ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரஹ்ம தஸ்மை ஸ்ரீ குருரவே நம. குரவே சர்வலோகானாம் பிசா பாவரோகிணா நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். ஏனென்றால் இன்று சனி பெயர்ச்சி, கிரகண தோஷம் இது எல்லாம் நடைபெறக்கூடிய நாள். இதில் சனி பகவான் பெயர்ச்சியாகி சில பேருக்கு மிகவும் நல்ல பலனை கொடுக்க உள்ளார். நண்பர்களே, இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 29 3 2025, பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று அமாவாசை திதி மாலை 4 மணி 30 நிமிடம் வரை, பிறகு பிரதமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7 மணி 26 நிமிஷம் வரை, பிறகு ரேவதி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி. இன்றைய யோகம் சித்த யோகம் இரவு 7 மணி 26 நிமிடம் வரை, பிறகு பிரபாலஷ்ட யோகம் என்னும் மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பிறகு 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நேத்திரம் 0, ஜீவன் 0. இன்றைய குளிகை காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை, ராகு காலம் 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை, யமகண்டம் பிற்பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு அமாவாசை போதனிய இஷ்டி சனி பெயர்ச்சி நாள் இரவு 9 மணி 44 நிமிடங்களுக்கு. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேஷம் ஆதரவு, நட்பு கை கொடுக்கும், மன தெம்பு, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, மேசத்தில் வரக்கூடிய அஸ்வினி நன்மை, பரணி சிறு லாபம், கிருத்திகை மன சங்கட்டம் உருவாகும், கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு எதிர்பார்த்த நலன் கிடைக்கும், சந்தோஷம் உண்டாகக்கூடிய நாள். ரிஷபத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மனசங்கட்டம். ரோகிணி காரிய அனுகூலம் உண்டாகும். மிருக சீரிசம் காரிய சிக்கல் வரும், கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு காரிய வெற்றி, நன்மை கிடைக்கும் நாள், நல்ல நாள், மிகவும் சிறப்பு. மிதுனத்தில் வரக்கூடிய மிருக சீரிசம் காரிய சிக்கல், திருவாதிரை சர்வ வெற்றி, புனர்பூசம் வாகன சிக்கல், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு நினைத்தது நடக்கும், லாபம் வந்து சேரும், நல்ல நாள், சிறப்பான நாள். நண்பர்களே, கடகத்தில் வரக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் வாகனத்தில் சிக்கல், பூசம் இனிமையான நாள்.
ஆயில்யம் நிதானம் தேவை. நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு கவனம் தேவை. திடீர் செலவு ஏற்படும். கைப்பொருள் விரயமாகும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்று சிம்மத்தில் வரக்கூடிய மகம் நலன் உண்டாகும். பூரம் சிறு நன்மை. உத்திரம் காரிய தடை உண்டாகும். கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு எண்ணியது நிறைவேறும். அன்பு பாசம் கிடைக்கக்கூடிய நாள். கன்னி வரக்கூடிய உத்திரம் காரிய தடை. அஸ்தம் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். சித்திரை மனத்துயரம், மிகவும் கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு எச்சரிக்கை தேவை. காரிய தடங்கள் ஏற்படும் நாள். மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். துளாராசியில் வரக்கூடிய சித்திரை மனத்துயரம். சுவாதி சர்வ காரிய ஜெயம். விசாகம் சிறு சிக்கல் வரும், கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய மிகவும் சிறப்பான நாள். விருச்சிகத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் சிறு சிக்கல். அனுசம் மிகவும் சிறப்பு. கேட்டை மிகவும் பொறுமை தேவை. நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு மன உற்சாகம், காரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். மிகவும் சிறப்பான நாள். பொருள் அல்லது பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தனுசில் வரக்கூடிய மூலம் நன்மைகள். பூராடம் சிறு வரவு. உத்திராடம் காரியம் முடக்கம் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு நிதானம் தேவை. காரிய தடை தாமதம் ஏற்படுத்தும். மிகவும் எச்சரிக்கை கவனமுடன் இருக்க வேண்டும். மகரத்தில் வரக்கூடிய உத்திராடம் காரிய முடக்கும். திருவோணம் வருமானம் பெருகும். அவிட்டம் மன வேதனை, ஏதாவது ஒரு வகையில் துன்பம் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு இனிய செய்தி, இன்பம் கிடைக்கும் நல்ல நாள். கும்பத்தில் வரக்கூடிய அவிட்டம் வேதனை. சதயம் காரிய அனுகூலம். பூரட்டாதி பயணத்தில் தடை, மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய மிகவும் சிறப்பான நாள். மீனத்தில் வரக்கூடிய பூரட்டாதி பயணத்தில் தடை. உத்திரட்டாதி சர்வ சந்தோஷம் கிடைக்கும். ரேவதி கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் மகம் பூரம் சிம்ம ராசிக்கு. இன்றைய வாரசோலை கிழக்கு தென் கிழக்கு காலை 9 மணி 12 நிமிஷம் வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.